Viewers எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினமும் ஒரு கைப்பிடி வெள்ளை கொண்டக்கடலை சாப்பிட்றதுனால என்ன மாதிரி நன்மைகள் வந்து நம்ம உடம்பு கிடைக்கிறதுனா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்தியாவில் அதிகமாக அனைவராலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு பார்த்தோம்னா கொண்டக்கடலை தான். ஊட்டச்சத்தை பொறுத்தவரையில் இதில் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். ப்ரோட்டீன்ஸ், வைட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது, இன்னும் நிறைய சத்துக்கள் வந்து இதில் அடங்கியிருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது இறைச்சி சாப்பிட முடியாதவங்க தாராளமாக இந்த கொண்டக்கடலையை சுண்டலாவோ இல்லை ஒரு சாலடாவோ நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சு சாப்பிட்டு வரலாம். இதில் பொட்டாசியம் வந்து நிறைஞ்சு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அதனால தான் வந்து High blood pressure பிரச்சனை உள்ளவங்களாம் தாராளமாக இந்த கொண்டக்கடலையை வந்து சாப்பிட்டு வரலாம். அதாவது நாலாயிரத்தி எழுநூறு மில்லிகிராம் சுண்டலில் நானூற்றி எழுபத்தி நாலு மில்லிகிராம் வந்து பொட்டாசியம் இருக்குது. ஸோ அதனால் வந்து heart I mean high blood pressure பிரச்சனை உள்ளவங்களாம் தாராளமாக இந்த கொண்டல கொண்ட கொண்டக்கடலையை வந்து டெய்லியுமே நீங்கள் சாப்பிட்டு வரலாம். ஸோ ஹார்ட்டை பொறுத்தவரையில் ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு வந்து இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இதில் செலீனியம், மெக்னீஷியம், பொட்டாசியம் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ வைட்டமின் பி இருக்குது, ஃபைபர் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஹார்ட்டுக்கு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியது. இதய நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் இதெல்லாம் ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ அதனால் ஹார்ட் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கொண்டக்கடலையை சாப்பிட்டு வரலாம். ஒரு கப் கொண்டக்கடலை சுண்டலில் வந்து பன்னெண்டு புள்ளி அஞ்சு கிராம் வந்து ஃபைபர் இருக்குது. கிளைசமிக் இண்டெக்ஸ்னு பார்த்தோன்னா இதில் கம்மியாக தான் இருக்குது. ஸோ டயபெட்டிக்ஸ் diabetes பிரச்சனை உள்ளவங்க தாராளமாக இந்த கொண்டக்கடலை அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. போனோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அந்த osteoporosis பிரச்சனைலாம் வராமல் பார்த்துக்கும். இந்த மெனோபாஸ் ஆன பெண்களுக்கெல்லாம் வந்து இந்த osteoporosis பிரச்சனை, ஸோ இந்த இடுப்பு வலி, ஸோ இதெல்லாம் வந்து காமனாக வரக்கூடியது தான். ஸோ அந்த மாதிரி மெனோபாஸ் ஆன பெண்கள்லாம் வந்து இந்த கொண்டக்கடலையை வந்து சுண்டலாவோ சாலடாவோ செஞ்சு சாப்பிட்டு வரலாம். இதில் raffinose அப்படின்ற ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்குது. ஸோ இது டைஜஷனுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த raffinose. ஸோ digestion வந்து இப்போ எனக்கு இதெல்லாம் சாப்பிட்டா ஒத்துக்கல, எனக்கு என்னமோ பண்ணுது வயிறு அப்படின்றவங்களாம் வந்து தாராளமாக இந்த கொண்டக்கடலை ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டா போதும். அதிகமாக சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டு வந்தாலே போதும். weight loss க்கு ட்ரை பண்ணுறவங்க, வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்கலாம் வந்து தாராளமாக இதை வந்து ஒரு சுண்டலாவோ இல்லை சாலடாவோ நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் இதை எடுத்துகிட்டு வரலாம். இதில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது, ஃபைபரும் அதிகமாக இருக்குது. ஏன்னா இது நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு பசி எடுக்காமல் இருக்கும். அதே சமயம் உங்கள் உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இதுலேருந்து கிடச்சிரும். ஸோ நீங்கள் சாலட் மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த கொண்டக்கடலையை சாலடாவோ சுண்டலாவோ இல்லை தோசை, குழம்பு, கிரேவி எப்படி வேணாலும் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு கைப்பிடி சாப்பிட்டாலே போதுங்க, நீங்கள் அதுக்கு மேலே சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ஓகே வியூவர்ஸ், நான் போட்டு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நான் எப்பயும் சொல்கிறது தான், சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க, அப்போ தான் ஹெல்த்தியாக இருக்க முடியும். Thank you so much.